Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நமக்கு உடம்பு சுத்தமா இல்லை அப்படின்னா எதுவுமே சரியா இருக்காதுங்க. அதுவே குடல் ரொம்ப தூய்மையா இருந்துச்சு அப்படின்னா இம்யூனிட்டி அதிகரிக்கும், எனர்ஜி ரொம்பவே சூப்பரா இருக்கும், அண்ட் நம்ம ஸ்கின் ரொம்பவே பளபளக்கும். ஆனா இந்த கட் ஹெல்த் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கவனிக்கப்படாத ஒரு ரகசியமாவே இருக்கு. இன்னைக்கு வீடியோல நம்ம அதை எப்படி சுத்தப்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி பண்டைய முறையில அதே மாதிரி அறிவியல் விளக்கத்தோட மற்றும் ஒரு சூப்பரான முத்ரா பண்றது மூலியமா டைஜஷன் இந்த ப்ராப்ளம்ஸை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்க நம்மளுடைய Yogam Wellness YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. What is gut health அப்படின்னா என்னன்னா, கட் அப்படிங்கிறது நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான மையம் அப்படின்னே சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னா ட்ரில்லியன் ஆஃப் குட் பாக்டீரியாஸ் இருக்குங்க. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை கடைஞ்சு அதை சத்தா நம்ம உடம்புக்கு அனுப்பக்கூடியது அந்த கட் ஹெல்த் அப்படிங்கிறது. நம்ம என்ன பண்றது மூலியமா நம்ம டைஜஷன் பாதிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு fast food, next irregular sleep, carbonated drinks, alcohol, smoke, fibre இல்லாத உணவுகள், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறது மூலியமா தான் நமக்கு டைஜஷன் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. கட் வந்து சுத்தமா இல்லை அப்படின்னா நமக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் தெரியுமா? கான்ஸ்டிபேஷன், கேஸ், அசிடிட்டி, பிம்பிள்ஸ் வரது, ஹெட் ஏக், இது எல்லாமே வந்துருங்க. ஸோ நமக்கு நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு சத்தாவே உள்ள போகாது. இதனால நமக்கு பல பிரச்சனைகள் வந்துரும். ஸோ நமக்கு இதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா கட் ஹெல்த்துக்கு டாக்ஸிஸ் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஃபைபர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஃபைபர் அப்படிங்கிறது நம்ம உணவுல கிடைக்கக்கூடிய ஒரு வகையான சத்து அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து டைஜஷனை வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுங்க. இந்த ஃபைபர்ல ரெண்டு வகை இருக்கு, கரையக்கூடிய ஃபைபர், கரையாத ஃபைபர் ரெண்டு இருக்கு. இந்த கரையக்கூடிய ஃபைபர் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை ஜெல் போல மாத்தி சக்கரை உறிஞ்சுற வேகத்தை வந்து கட்டுப்படுத்திடும். அதே மாதிரி இந்த கரையாத ஃபைபர் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். நம்ம உடம்புக்கு ஃபைபர்ஸ் வந்து எவ்வளவு தேவை ஒரு நாளைக்கு, ஏன் நமக்கு தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபைபர்ஸ் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள்ல இருந்து நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ்ல இருந்து தேர்ட்டி கிராம்ஸ் வரைக்கும் நம்ம உடம்புக்கு தேவைப்படுது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம சாப்பிடுற சாப்பாட்டு முறைகள்ல பாத்தீங்கன்னா டென் கிராம்ஸ்க்கு நமக்கு கிடைக்கிறது கிடையாதுங்க. சோ நமக்கு இந்த ஃபைபர் குறைஞ்சது அப்படின்னா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படுறது கட் தான். கட் நல்லா ஸ்லோ ஆயிடும், டீடாக்ஸ் எதுவுமே ஆகாம கழிவுகள் எல்லாம் உடம்புல தங்குறதுனால நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படும். அதுல ஒண்ணுதான் டைஜஷன் ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன். இதனால வந்துட்டு உங்களுக்கு ஃபியூச்சர்ல அந்த பைல்ஸ் ப்ராப்ளம் கூட வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. சோ கட் ஹெல்த்தை இம்ப்ரூவா வச்சுக்கிறதுக்கு, கிளென்ஸ் பண்றதுக்கு பண்டைய முறைகள்ல என்ன ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, நெல்லிக்காய் சாறு குடிச்சாங்க, இஞ்சி, எலுமிச்சை, தேன் இதெல்லாம் கலந்து ஒரு ட்ரிங்க் மாதிரி குடிச்சாங்க, மாலையில மஞ்சள் பால் குடிச்சாங்க. ஸோ இப்படிலாம் நீங்க பண்றது மூலியமா நம்மளுடைய கட் ஹெல்த் நல்லா இருக்கும். அந்த கட் ஹெல்த்தோட கிளென்ஸ் வந்து நல்லாவே கிளென்ஸ் ஆகும். இது வந்து ஒரு சூப்பரான தெரப்பியாவே செயல்படும். ஸோ இந்த மாதிரி நீங்க நான் சொன்ன இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுடைய கட் ஹெல்த் நல்லாவே கிளென்ஸ் ஆகும். ஸோ அப்படி கிளென்ஸ் ஆகிறது மூலியமா நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராது. ஸோ ஒரு பெஸ்டான ஹோம் ரெமெடி சொல்றேன். ஒரு கிளாஸ் வெந்நீர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் வயிற்று கிழங்கு பொடி அப்படிங்கறத விற்குங்க. ஸோ அதை வாங்கி மிக்ஸ் பண்ணி பிளஸ் தேன் கலந்து நைட்டு குடிக்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறமா வார்ம் வாட்டர்ல கலந்து குடிங்க. காலைல நீங்க எந்திரிச்சோடனே உங்களுக்கு கிளியரா மோஷன் போயிடும். குடல்ல கழிவுகள் இல்லாம இருந்தாலே நமக்கு டைஜஷன், கான்ஸ்டிபேஷன்ஸ், அதே மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வராது. இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாம இருந்தாலே நமக்கு உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான முத்ரா பண்றது மூலியமா நமக்கு இந்த குடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி தீராம நமக்கு வயிற்று பிரச்சனைகள் இருந்தாலோ குடல் சார்ந்த பல பிரச்சனைகள் இருந்தாலோ இந்த அபான முத்ரா பண்றது மூலியமா நமக்கு அது எல்லாமே ரெடியூஸ் ஆகுங்க. நம்மளுடைய இரண்டு கைகளையும் பண்ணணும். Thumb finger, middle finger, ring finger நல்லா டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டு இந்த இரண்டு விரல்களும் நேரா இருக்கணும். நேரா வச்சுக்கோங்க. உங்க மடி மேல வச்சு நீங்க உட்காந்துருக்கலாம். டெய்லியும் பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்க கண்டினியூஸா பண்ணணும். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள்ல இருந்து தான் நமக்கு நல்லதும் போகும் கெட்டதும் போகும். அப்படிங்கும் போது நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு நம்ம கரெக்டா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு குடல் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராதுங்க. லைஃபே நமக்கு சூப்பரா இருக்கும், ஹெல்த்தியா இருப்போம், ரொம்பவே ஹாப்பியாவும் இருப்போம். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த உணவுகளை ஃபாலோ பண்ணுங்க. இந்த முத்ராவை கண்டினியூஸா டெய்லியும் ஒரு பிப்டீன் மினிட்ஸ்க்கு ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு குடல் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராதுங்க. நம்ம இது வரைக்கும் இயற்கையா எப்படி நம்ம கட் ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்றது அண்ட் எதனால ஏற்படுது, எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கறது எல்லாமே பார்த்தோம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள்ல ஃபைபர் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? ஆனா அந்த உணவுல கிடைக்குதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. சோ அதுக்காக தான் நம்ம நியூட்ரிலைட் தயாரிச்சிருக்கக்கூடிய பிளான்ட் ஃபைபர் பிளண்ட் அப்படின்னு சொல்றோம். இதுல பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளான்ட் ஓரியன்ட் தாங்க. ஓட்ஸ், ஆப்பிள், நீல மலர் வகை செடி, ஃபைபர் ரூட் இதெல்லாம் கலந்து பிளஸ் வந்து கரைக்கக்கூடிய மற்றும் கரையாத தன்மை கொண்ட காம்பினேஷன்ஸ்லயும் no sugar and no artificials colour இது எதுவுமே இல்லாம முழுக்க முழுக்க இயற்கையா கொண்டு தயாரிக்கப்பட்டது தான் பிளான்ட் ஃபைபர் பிளண்ட். இதை நம்ம பயன்படுத்துறது மூலியமா நம்மளுடைய கட் ஹெல்த் அப்படிங்கிறது நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த பிளான்ட் ஃபைபர் பிளண்ட் எடுத்துக்கிறது மூலியமா என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா கட் வந்து நல்லா கிளென்ஸ் ஆகும், அசிடிட்டி, ப்ளோட்டிங் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது, சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலா இருக்கும் அண்ட் வெயிட் நல்லா மேனேஜ்மெண்ட் ஆகும். உடம்புக்கு வெளியே இல்ல உடம்புக்கு உள்ள போய் நல்ல ஒரு கிளென்சரா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு கேஸ்ட்ரபிள், ப்ளோட்டிங், அசிடிட்டி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நியூட்ரிலைட் ஃபைபர் பிளண்ட் கண்டிப்பா உங்க கட் சிஸ்டத்தை நல்லா ரீசெட் பண்ணும். இதை எடுத்துக்கிறது மூலியமா இந்த கட் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராம உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா double nine four double zero four zero seven six four அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்மளுடைய Yogam Wellness டீம் உங்களுக்கு இதுக்கான லிங்க் அனுப்பி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.